Shanmugam bharani சீரியலில் இப்போ ராத்திரியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சண்முகத்தை வந்து விசாரிக்கிறாங்க. நம்ம பரணிலேருந்து எல்லாரும் எதோ சொல்லி சமாளிச்சுட்டு அப்படியே சரி சாப்பாடு போடுங்கல்ல, எனக்கு ரொம்ப பசிக்குது, சரி உட்காருங்க சாமி சாப்பாடு வந்து சாப்பிட்லான்னு சொன்னோன்னே இலை போட்டு சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப கரெக்டாக என்னது வீராசாமியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு வா செல்லக்கணின்னொன்னே ஃபோன் எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே வந்து கால் பண்ணலான்னு பார்க்குறப்ப வீரா யார்கிட்டயோ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, அண்ணா எப்படிண்ணா இருக்க? ஐயோ அந்த அம்மா வேற பொய் சொல்ல சொல்லியிருக்காங்க. சரி அவங்க சொன்னதே சொல்லுவோம், வைஜெயந்தி சொன்ன மாதிரி. இல்லைம்மா இங்கே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் வரத்துக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேம்மா, எனக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீரா வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வாட்டி ஃபோன் அடிக்கிறப்ப அரை மணி நேரம் அரை மணி நேரங்கிற மாதிரி தான் சொல்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் ட்ராமா வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் சரிண்ணா நீங்கள் பார்த்துட்டு வாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லி ஃபோன் வச்சோன்னே, ஃபோன் அடித்து பார்த்தேன், இவ்வளோ நேரம் வந்து ஃபோன் எங்கேஜில் தான் இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் திருப்பி ஃபோன் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது உடனே என்னது அண்ணா வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க சரின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து வீரலட்சுமி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. சொல்லு லட்சுமி, நீ எங்கே இருக்க? அண்ணன் வந்து சாப்பிட்லான்னு பார்த்தேன், உன்னை விட்டுட்டு சாப்பிட முடியாதுல்ல, அதனால தான் கேட்குறேன். அண்ணா நீ சாப்பிடுனே, எனக்கு டிபார்ட்மெண்ட்டில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஒருத்தர் இங்கே நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காரு, அவருக்கு பக்கத்தில் காவலாக நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிற, நீ தைரியமான பொண்ணு தான், அதுக்குன்னு அங்கேயா நிற்ப அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைண்ணே பரவாயில்ல, அண்ணனால் எப்போதும் உனக்கு பக்கபலமாக நிற்க முடியாது, எப்போதும் துணிச்சலாக தில்லோட இருக்கணும், எந்த பிரச்சனை இருந்தாலும் சமாளிச்சிருவல்ல, அசால்ட்டாக சமாளிச்சிருவோமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இடத்த சொல்லணுன்னே யாரும் இல்லாத இடத்துல நான் தன்னந்தனியாக அப்படியே பார்த்துக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்கேனே. என்னது தன்னந்தனியாக யாரும் இல்லையா, கூட வந்த ஆள்லாம் எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னாங்கிற மாதிரி சமாளிச்சுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. கௌதம் ஒரு பக்கம் வேக வேகமாக வராங்க. அம்மா சொன்ன இடத்துக்கு வந்து போகிறோம், வீரலட்சுமி தனியாக தான் இருப்பா, எதுவாக இருந்தாலும் நம்ம பேசி தைரியமாக வந்து நிற்கலாம், அவள் மனசில் வந்து இடம் பிடிக்கிறதுக்கு இது சரியான சந்தர்ப்பங்கிற மாதிரி அவங்க அம்மா சொன்ன விஷயத்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டே வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல சண்முகம் வந்து சாப்பிடாம எந்திரிக்கிறாங்க. என்னடா ரொம்ப பசின்னு சொல்லிகிட்டு இருக்க? ஆமாம் பசின்னு தான் சொன்னேன், ஆனால் இப்போ ரொம்ப அவசரம், அதனால தான் போகிறேன். ஏன்டா வீரலட்சுமிக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, வீரலட்சுமி ஒரு இடத்துல வந்து நிற்கிறா, கூட கான்ஸ்டபிள் இருந்தாங்க, இப்போ யாரும் இல்லை, அதனால தான் எதுக்கும் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது இடம் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீரலட்சுமியை கூட்டிகிட்டு வரப்ப நீங்களே வந்து தெரிஞ்சுப்பீங்க. ஏல சொல்லிட்டு போக மாட்டியால? அப்படியா நான் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு சொல்கிறாங்க. அந்த இடத்துலையா நானும் வரேன்னு சொல்லி அந்த இடத்துல வைகுண்டம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா அமைதியாக இருப்பா, நான் தான் போகிறேன்னு சொல்கிறேன்ல, எனக்கு சாப்பாடு கூட முக்கியம் இல்லை, தங்கச்சியை பார்க்க போனால் போதும்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு அப்படியே மாதம் வந்து போகிறாங்க. பையனால் நிம்மதியாக சாப்பிட முடியல. எவன்ல அந்த இடத்துல வீரலட்சுமிக்கு வேலை வந்து கொடுத்தது, அவனை சொல்லணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வைஜெயந்தியை காட்டுறாங்க. இன்றைக்கி நிச்சயம் வீரலட்சுமி ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே தான் இருக்க போகிறா. என் பையன் ஆதரவாக வந்து பேச போகிறான். நிச்சயம் வீரலட்சுமி மனசில் நல்லபடியாக ஒரு கௌதம் இடம் பிடிச்சிட்டானா ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் பேசுகிறதுக்கு ஒரு நல்ல ஏற்பாடு வந்து ஆயிடும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த விஷயத்தை மட்டும் சாதிச்சிட்டா போதும், அவள் என் வீட்டுக்கு மருமகளாயிட்டானா நான் பட்ட கஷ்டத்தை எல்லாம் திருப்பி வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கௌதம் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இந்த இடத்துல தான் வந்து நம்மளும் வந்து நிற்கிறோம். சரி, ஆனால் எதுக்காக நம்ம இங்கே இடத்துக்கு வந்தோம்னு சொன்னால் சந்தேகம் வருமே, அதை எப்படி இருந்தாலும் சமாளிக்கணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கௌதமுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அவங்க அம்மா. என்ன இல்லை அந்த இடத்துக்கு போயிட்டியா? ஆமாம்மா போயிட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்ன சொல்லி சமாளிக்கிறது தான் தெரில. டே கௌதம், உன்னை வச்சு தாண்டா நான் ஏகப்பட்ட திட்டம்லாம் வந்து போட்டிருக்கேன், நீ என்னடா ஆனால் கூட வந்து போடாமல் அப்படியே அமைதியாக இருக்க, ஏதாவது பேசி சமாளிடா அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக வந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கௌதம் வந்து வண்டியை வந்து தள்ளிக்கிட்டு அப்படியே நடிக்கிறதுக்காக வராங்க. அப்படியே வந்துகிட்டு இருக்கிறப்ப, என்னங்க நீங்கள் எந்த இடத்துல நின்றுட்டு இருக்கீங்க? அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் எதுக்கு பைக்கை வந்து தள்ளிட்டு போகிறீங்க? பக்கத்து ஊரில் என் ஃப்ரெண்டை பார்க்கலான்னு போனேங்க. போயிட்டு வர வழியில் வந்து வண்டி வந்து ஆஃப் ஆயிடுச்சு. சரி மெக்கானிக் யாரும் இங்கே இருப்பாங்களான்னு சொல்லிட்டு தள்ளிக்கிட்டே வந்தேன். இங்கேருந்து ஊருக்கு போகணுன்னா கூட 2-3 கிலோமீட்டர் வந்து தள்ளிட்டு போகணும். சரி ஒத்தாசைக்கு யாராவது இருப்பாங்களான்னு நினச்சா நீங்கள் இங்கே இருக்கீங்க. நீங்கள் என்னங்க தனியாக இருக்கீங்க, பின்னாடி என்ன அவர் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காருன்னு நல்லவன் போல் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். உடனே சரின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இல்லைங்க, என்னோடய வேலை ஒரு நாள் ஆஃபீஸில் இருக்கும், ஒரு நாள் ரவுண்ட்ஸில் இருக்கும், ஒரு நாள் இது மாதிரி பாதுகாப்பு கொடுக்கறது கூட இப்படி நின்றுட்டு இருக்கலாம். என்னங்க நீங்கள் மட்டும் தனியாலாம் நிற்க மாட்டீங்களே, வேணா எங்கள் அம்மாட்ட வந்து சொல்லி உதவிக்கு கேட்கட்டா? அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, உங்கள் அம்மாவெல்லாம் எதுக்குங்க வந்து தேவையில்லாமல் வந்து பேசிக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி வீரலட்சுமி சொல்லிகிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து யோசிக்கிறாங்க, ஒரு வேளை வீரலட்சுமி தன்னந்தனியாக இருக்கானா, அந்த எதிரி கூட்டத்துக்கு வந்து தெரிஞ்சிச்சுன்னா என்னத்துக்கு ஆகிறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். சரி நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்போம்னு சொல்லிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல தங்கச்சிக்கு வேற ஃபோன் அடித்து பார்க்குறாங்க, இப்போ எப்படி இருக்கேன்னு. ஃபோன் வந்து போக மாட்டேங்குது, ஃபோன் வேற போக மாட்டேங்குதே. முருகா நீ தான்ப்பா வந்து பக்கபலமாக துணையாக வந்து இருக்கணும், என் தங்கச்சி ரொம்ப பாவம்ப்பா, நீ தான்ப்பா உதவி செய்யணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். நீங்கள் போங்கங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வீரா வந்து பேசும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நான் உங்களுக்கு துணையாக நிற்கிறதுல எனக்கு எந்த விதத்துலையும் சிரமமே இல்லை, என்னோட கடமை தான். வைஜெயந்தி வந்து கால் பண்ணுறாங்க. அம்மாவுக்கு வேறு வேலையே இல்லைங்க, சும்மா சும்மா நை நைன்னு ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் போங்கங்கிற மாதிரி வீராவும் எத்தனையோ வாட்டி சொல்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் யாருமே வந்து வரலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நான்லாம் எப்படி உங்களை விட்டுட்டு தனியாக போக முடியும், அதுவும் நீங்கள் யாரோ ஒருத்தர்லாம் கிடையாது, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க அதுவும் அப்படின்னு சொல்லி இழுத்து பேச வரப்ப என்ன சொன்ன வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க உங்கள் அண்ணங்கிட்ட ஆல்ரெடி நான் நல்ல பேர் வந்து சம்பாரிச்சிருக்கேன், இப்போ இது மாதிரி நான் விட்டுட்டு போனேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவங்க மனசு கஷ்டமாக இருக்கும்ல, அதெல்லாம் நிற்கிறேன். அந்த கான்ஸ்டபிளுக்கு வந்து ஃபோன் அடிங்க, அவங்க வந்துட்டாங்கன்னா நான் போகிறதுக்கும் வசதியாக இருக்கும். அதே மாதிரி அவங்க வரப்போ 1 லிட்டர் வாங்கிட்டு வர சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் கிளம்புறதுக்கும் வசதியாக இருக்கும்ல. சரிங்க நான் சொல்கிறேன்னு அந்த கான்ஸ்டபிளுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு பக்கம் திடீர்னு வந்து என்ன வீரா நீ தனியாக இருக்க, எனக்கு ரொம்ப வந்து தெரியுது, என் வேலை எனக்கு ரொம்ப முக்கியம், நான் உன்னை விட்டுட்டு வந்தேன்னு தெரிஞ்சால் எனக்கு தான் பிரச்சனையாகும். ஆனால் என்னம்மா பண்ணுறது, இங்கே சூழ்நிலை சரியில்லை, இங்கே பணம் காசு ரெடி பண்ணுறதுலேருந்து எல்லா வேலையும் நான் தாம்மா பண்ண வேண்டியது இருக்குது. அதனால தான் வீரா என்னை மன்னிச்சிருமா, என்னால் இப்போ என்ன சொல்கிறதுனே தெரியல, இப்போ தான் வர முடியும் அப்போ தான் வர முடியும்னு சொல்ல முடியாதுமா, ஒரு மணி நேரம் பொறுத்துக்கம்மா, கண்டிப்பாக வந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஃபோனை வச்ச உடனே சண்முகம் வந்து பைக் சவுண்டு வந்து கேட்குது. இன்னொரு பைக் வந்து வருதே, யார் வந்திருக்கான்னு தெரிலன்னொன்னே அப்படியே வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம், நீ என்ன இல்லை இங்கே பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு வேளை இவனுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்குமோன்னு தான் நம்ம சண்முகம் வந்து யோசிக்கிறாங்க. இல்லைங்க நான் மாட்டுக்கு யதார்த்தமாக பைக்கை தள்ளிட்டு வந்துட்டு இருந்தேன், எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு வரப்போ பைக்கை தள்ளிட்டு இருந்தேன், உன் ஃப்ரெண்டு எங்கே இருக்காங்கிற மாதிரி சண்முகம் வந்து கேட்குறப்ப உடனே எதோ வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. என்னங்க ஒரு ஒத்தாசை பண்ணலான் தான் வந்து நிற்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, இவன் வருவான்னு நான் எதிரியே பார்க்கலையே, அம்மா ஒரு திட்டம் போட்டால் இவன் என்ன வேற திட்டம் போட்டு வச்சுருக்கான், இப்போ எப்படி நான் வீரா மனசில் வந்து இடம் பிடிப்பேன், என்ன இவன் வந்து எதுவும் பிரச்சனை பண்ணானா? இல்லைண்ணே எனக்கு ஆதரவாக வந்து இருக்கேன், கரெக்டாக வந்து இவன் இங்கே வரமாட்டானே, எதுக்காக இவன் வந்து இங்கே வந்து நிற்கிறான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு தான் நம்ம சண்முகம் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு வேளை இவனுக்கும் அந்த ஏதாவது ஒரு பிரச்சனைக்கும் காரணமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அம்மா போட்ட திட்டம்லாம் இப்போ சொதப்பலாயிடுச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.